பயிற்சி மூணு புள்ளி பத்தில் செகண்ட் சம்மு. என் அணிகள் பங்கேற்கும் ஒரு கையுந்த விளையாட்டுப் போட்டியில் ஒவ்வொரு அணியும் மற்ற அனைத்து அணிகளோடும் விளையாட வேண்டும். என் அணிகள் வந்து பங்கேற்கிறாங்க ஒரு கைப்பந்து கையுந்த விளையாட்டில். அதில் ஒவ்வொரு அணியோடையும் விளையாட சொல்கிறாங்க. அப்போ பதினைந்து போட்டிகள் கொண்ட தொடரில் மொத்த போட்டிகளின் எண்ணிக்கை வந்து G of n n square minus n divide டூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது என்ன கண்டுபிடிக்கணும்னா பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை, அதாவது அந்த எண் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பங்கேற்கும் அணிகள் எத்தனைன்னு தெரியாது, அதை கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு கொடுத்துருக்கிற க்ளூ என்ன, பதினைந்து போட்டிகள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க மொத்தம் போட்டிகளின் எண்ணிக்கை வந்து இந்த மாதிரி ஜி ஆஃப் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால ஜி ஆஃப் என்னை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். G of n minus n divide two. பதினைந்து போட்டிகள் கொண்ட தொடரில் மொத்த போட்டிகளின் எண்ணிக்கை வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க, பதினைந்து சொல்லியிருக்காங்க மொத்த போட்டிகளின் எண்ணிக்கை. அதனால பதினைந்துன்னு எழுதிக்கலாம். இந்த ஜி ஆஃப் என்னங்கிறது பதினைந்து, மொத்த போட்டிகளின் எண்ணிக்கை தான் இது. அவங்க அதில் எத்தனை பேர் வந்து விளையாடுறாங்கன்னு சொல்லி, எத்தனை பேர் எத்தனை அணிகள் வந்து பங்கேற்றிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ அதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம் டூவை. அப்போ டிவைடில் இருக்குது ஈக்குவல் வந்து என்ன போச்சுன்னா மல்டிபிள் ஆகிடும். இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்குன்னா பதினஞ்சு ரெண்டு முப்பதுன்னு கிடைக்கும். என் ஸ்கொயரு மைனஸ் என்னு. இப்போ என்னு இது வந்து அப்படியே ரிவர்ஸ் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம் ஈக்குவேஷனை. N square minus n equal to தேர்ட்டின்னு. அடுத்தது ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட தேர்ட்டி இருக்குது, அதை ஈக்குவல்ட்டுக்கு லெஃப்ட் ரைட் சைட் கொண்டு வந்துடலாம். அப்போ மைனஸ் தேர்ட்டின்னு வரும், ப்ளஸ் தேர்ட்டி ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்குது, மைனஸ் தேர்ட்டின்னு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம காரணிப்படுத்துக்க முறையில் போடணும். பெருக்குனா வந்து நம்மளுக்கு மைனஸ் தேர்ட்டின்னு வரணும், கூட்டுனா மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கணும். அப்போ நம்மளுக்கு ஆறு அஞ்சு முப்பதுன்னு கிடைக்கும். இப்போ கழிக்கும் போது மைனஸ் ஒன்றுன்னு வந்துடணும், பெருக்கும் போது மைனஸ் வந்துடும். இப்போ n square minus six n minus ஒன்றுக்கு ப ஒன் என்னுக்கு பதிலாக minus six n plus five n இந்த மைனஸ் தேர்ட்டி அப்படி எழுதிக்கலாம். இப்போது இதை ரெண்டுத்தையும் காமனாக என்ன இருக்கோ அதை வெளியெடுக்கலாம். என் காமனாக இருக்குது வெளியெடுத்துட்டோம்னா என் மைனஸ் சிக்ஸ்னு கிடைக்கும். ப்ளஸ் இங்கே ஃபைவ் வெளியே எடுத்துட்டோம்னா என் மைனஸ் ஆறஞ்சு முப்பதுங்கிறதால ஆறுன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து என்ன காமனாக இருக்குது ரெண்டுலேயுமே என் மைனஸ் எக்ஸ் வந்து காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துடலாம். அடுத்தது என் ப்ளஸ் ஃபைவ்னு இருக்குது, அதையும் வெளியே எடுத்துடலாம். இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு equation n minus six equal to ஜீரோன்னு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். N plus five equal to ஜீரோன்னு ஒன்று கிடைக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம என்னோட வேல்யூவை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். என் ஈக்குவல் டு சிக்ஸுன்னும் என் ஈக்குவல் டு மைனஸ் ஃபைவ்னு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு மொத்தம் பங்கேற்ற அணிகளின் எண்ணிக்கை என்னன்னு தெரியணும். இப்போ நெகட்டிவ்ல இருக்கிறத நம்மளால் எடுத்துக்க முடியாது, ஏன்னா அது வந்து குறைவாக இருக்கிறது, அது வந்து வேல்யூ சொல்ல முடியாது. அதனால என்னங்கிறது சிக்ஸுங்கிறது தான். அப்போ ஆறு அணிகள் வந்து மொத்தமாக பங்கேற்றிருக்காங்க. ஆறு அணிகள் தான், ஆறு அணிகள் மொத்தம் பங்கேற்றுள்ளனர்.
அவங்க எத்தனை அணிகள்னு கேட்டிருந்தாங்க, அதனால் மொத்தம் நம்ம ஆறு அணிகள் வந்து பங்கேற்றுள்ளனர். அவ்வளோதான்.